வாக்களிக்க முன்.
உள்ளூராட்சி சபையை ஒரு ஊழலற்ற, வன்முறையற்ற, தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சி ஒன்று கைப்பற்ற வேண்டுமானால் அந்த தகுதி தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான் இருக்கின்றது. பல கட்சிகள் பல விடயங்களை கூறிக்கொண்டு முன்னுக்கு வரலாம். நாங்கள் ஊழலற்றவர்கள் என்று சொல்லலாம், வன்முறையற்றவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் அவர்கள் தமிழ் தேசியத்தை நேசிப்பார்களா என்ற கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியாது. சில கட்சிகள் வரலாம், தமிழ் தேசியத்தை நாங்கள் நேசிக்கிறோம் என்று. ஆனால் அவர்கள் வன்முறை இருக்கும், ஊழல் இருக்கும்.
வாக்களிக்க முன்.
ஒரு ஒரு காலகட்டத்திலே எவ்வாறு எங்களை ஏமாற்ற முடியும் என்பதை ஒவ்வொரு அரசியல் தலைமைகளும் அறிந்திருக்கின்றார்கள். சிலர் இனவாதத்தை கையிலே எடுத்துக் கொள்கின்றார்கள். இம்முறை வெறும் பொய்களை சொல்லி இன்று சிலர் ஏமாற்றம் செய்திருக்கின்றார்கள். இன்று இந்த நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கத்தினால் இன்று எவ்வாறான விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய பிரதேசங்களிலே அபிவிருத்தி செயற்பாடுகள் ஏதாவது முன்னெடுக்கப்படுகின்றதா? ஏதாவது புதிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றதா?
வாக்களிக்க முன்.
மக்களுடைய பணத்தையும் மக்களுடைய அபிவிருத்தி வேலை திட்டங்களையும் பல்வேறு வேலை திட்டங்களையும் முடக்கி அதில் சூறையாடல்கள் நடந்திருக்கிறது. அனைத்திற்கும் நாங்கள் தக்க பதிலடி தருவோம். இன்று வந்து மக்கள் மத்தியில் பொய்யான வாக்குறுதியை கொடுத்து பொய்யான இதுகளை அரசாங்கத்துக்கு எதிரான புறம்பான கருத்துக்களை சொல்கிறார்கள். எமது அரசாங்கம் மட்டுமே ஊழலற்ற அரசாங்கம். அது மட்டுமல்ல, நேர்மையோடும் மக்களுக்காகவும் முழுமையாக உழைக்கக்கூடிய ஒரு அரசாங்கம்.
வாக்களிக்க முன்.
கட்டாயம் நாங்கள் வந்து இந்த மலையக மக்களுக்கு எவ்வாறான பிரதேசம் மூலியமாக கிடைக்க வேண்டிய அவ்வளோ அபிவிருத்தி வேலையும் நாங்கள் கட்டாயம் செய்வோம். இதுவரை காலம் நாங்கள் ஏமாந்தது போதும். ரோட்டு விஷயம் எதுவும் செஞ்சு தரணும் இது வரைக்கும் எதுவுமே நடக்கலை. தண்ணி வசதி ஒழுங்கான வசதி இல்லை, ஒழுங்கான டொய்லெட் இல்லை. இந்த மாதிரி இரநூறு வருஷம் ஆகியும் நாங்கள் இன்னும் சரியான தீர்மானம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாருமே வந்து எங்களுக்கு சரியான முடிவு இது வரைக்கும் யாருமே கொடுத்ததில்லை.
வாக்களிக்க முன்.
நடைபெற்று முடிஞ்ச பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய அந்த நம்பிக்கையின் கீழே நாங்களும் பிரதேச பார்லிமெண்டத்தை கைப்பற்றணும். அத்துடன் மக்கள் எல்லாரும் நல்லாவே இப்போ நம்பிக்கை இருக்குது. ஜனாதிபதியுடைய செயற்பாடுகளை பார்த்து இனிவரும் காலங்களில் அவருடைய அடிப்படை கொள்கையின் கீழே நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம். இவ்வளோ நாளாக பிரதேச சபையில் நடைபெற்ற ஊழல்கள் இல்லாமாக்கி அவர் சிறந்தது ஒரு மக்களுக்காக ஒரு சிறந்த ஒரு ஒரு ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி அவர் எங்களுக்காக நேரடி அழைப்பை விடுத்துள்ளார். அதற்கு அமைய அவர் கொள்கை பிரகடனத்தின் கீழே நாங்கள் மக்களுக்கு தேவையான அனைத்து வேலையும் நாங்கள் செய்வோம்.
வாக்களிக்க முன்.